ஹாய் நண்பர்களே, welcome to ChristyBijay YouTube channel. நாங்கள் தான் உங்களோட கிறிஸ்டி விஜய். எல்லாருக்கும் ஹாப்பி ஹோலி. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? பத்திரமா ஹாப்பி ஹோலி கொண்டாடுங்க. இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா கடைக்கு தாங்க. கலர் வாங்கினா தானே ஹோலி கொண்டாட முடியும். ஹோலி இல்லாமல் கலர் இல்லை, கலர் இல்லாமல் ஹோலி இல்லை. ஹோலினாலே கலர் தானே. கலர் வாங்க தான் வந்திருக்கோம். என் வீட்டுக்காரர் வந்து ஃபஸ்ட்டே வந்து சிகப்பு கலர் வேணும்னு சொல்லிட்டாங்க. சிகப்பு கலர் கொடுத்துட்ருக்காங்க. அப்புறம் என்கிட்ட வந்து உனக்கு என்ன கலர் வேணும்னு கேட்டாங்க. மங்களகரமாக கொண்டாடணும் இல்லையா, எனக்கு மஞ்சள் கலர் தான் வேணும்னு சொன்னேன். அதுக்கப்புறம் கடைக்காரவங்க சரிம்மா உனக்கு மஞ்சள் கலர் மஞ்சள் கலரும் பேக் பண்ணாங்க. பேக் பண்ணி கையில் கொடுத்துட்டாங்க. ஒரு கலர் வந்து 50 கிராம் 15 ரூபா நண்பர்களே. இங்கே தமிழ்நாட்டில் எப்படி ரேட் என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்ப்பா தம்பி எப்படிப்பா வீட்டுக்கு போகலான்னு என்கிட்ட கொடுத்தாங்க. ஓகே கொடுங்க சொல்லி வாங்கிட்டேன். போயிட்டுருக்கும்போதுப்பா என்ன ஃபங்க்ஷன் நடந்தாலும் சரி நண்பர்களே, என்ன திருவிழா இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், என்னவா இருந்தாலும் இங்கே ஒரு ஸ்பீக்கர் வச்சு பாட்டு போட்டுருவாங்க நண்பர்களே. பார்த்தீங்களா, இந்த கடையிலையும் கலர், இன்னைக்கு எல்லா கடையிலையும் கலர் தான் விற்பாங்க. இங்கே பாருங்கள், பார்க்கவே ரொம்ப பசான்னு இருக்கிற எங்கள் ஊருங்க. உங்களுக்கு பார்க்குறப்பே கண்ணு குளிராக இருக்கும். ஒரேடியாக கலரை வாங்கி வீட்டுக்கு வந்து மாமியார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. இங்கே வந்து நண்பர்களே என்னவா இருந்தாலும் ஃபஸ்ட்டு மாமனார் மாமியார், ஊரில் உள்ள பெரியவங்க, அந்த மாதிரி மூத்தவங்க முதியவங்க, அந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட தான் ஃபஸ்ட்டு ஆசீர்வாதம் வாங்குவாங்க. இங்கே அதுதான் எல்லாருமே ஒரு கடைபிடிச்சிட்டு வர ஒரு வழக்கம். நம்ம ஊரில் அப்போல்லாம் இல்லையா இல்லையா? என்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நம்ம பாட்டு கிளம்பி போவோம், பார்ப்போம், வருவோம், அவ்வளோதான். இங்கே இந்த மாதிரி தான் யாராக இருந்தாலும் வீட்டுக்கு வரும்போது நம்மளை விட பெரியவங்களாக இருந்தால் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் நண்பர்களே. என் மாமனார் கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் எங்கள் குட்டி ரோனி குட்டி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கும் கலர் கொடுத்தாங்க. அப்புறம் என் வீட்டுக்காருக்கும் கலர் கொடுத்தாங்க. எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. நம்ம வீட்டில் எல்லா கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. அடுத்த வீட்டுக்கு போகணும் இல்லையா, அதனால நேராக கிளம்பி எங்கள் சித்தி வீட்டுக்கு போயிட்டோம். அங்கே போய் எங்கள் சித்திக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு சித்தி ஒரு முத்தம் கொடுத்தாங்க பாருங்க. எல்லா மாசத்தையும் அள்ளி எனக்கே கொடுத்த மாதிரி ஒரு பெரிய சந்தோஷங்க. அதுக்கப்புறம் சித்தப்பா கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கினோம். என் சித்தப்பாக்கு முடியலை, அவங்களால எந்திரிக்க முடியாது. நாங்கள் தான் ஆசீர்வாதம் வாங்கினோம். படுத்து தான் இருந்தாங்க.
அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரர் நானும் ஆசீர்வாதம் வாங்குவேன், அவங்களும் என் சித்தி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு என் சித்தி என்னையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்னையே இல்லைங்க, கேமராவையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனோம். அவங்க அம்மா இருந்தாங்க. ஃப்ரெண்டோட அம்மா காலில் ஃப்ரெண்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களுக்கு கலர் கொடுக்குறத பார்த்துட்டு என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கார அம்மாவும் வந்து எனக்கு கலர் பூசி விட ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்கள் கலர் பூசுனீங்கல்ல, நானும் கலர் பூசுவேன்னு வந்து பூசி விட்டாங்க. அதுக்கப்புறம் கேமராமேனுக்கும் பூசி விட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோனித் குட்டியை மட்டும் விட்டு வைப்பாங்களா, ரோனித் குட்டிக்கும் பூசினாங்க. அதுக்கப்புறம் நேராக தங்கச்சி வீட்டுக்கு போனோம். அங்கே நிறைய முதியவங்கள்லாம் இருந்தாங்க. அவங்ககிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு திரும்பி கிளம்பிட்டோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய குட்டீஸுங்க நண்பர்களை நிறைய கலரை மூஞ்சில் தடவிக்கிட்டு கையில் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு வீடாக வந்து கலர் பூசிக்கிட்டு இருந்தாங்க. முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா நிறைய பேர் வந்திருந்தாங்க நண்பர்களே. ட்ரம்மெல்லாம் அடிச்சுக்கிட்டு மொளம்லாம் அடிச்சுக்கிட்டு நிறைய கலர்லாம் எடுத்துக்கிட்டு வந்து என் மாமனாருக்கு மூஞ்சி ஃபுல்லாக பூசி விட்டாங்க. இந்த மாதிரி இங்கே ஹோலி அப்போ வருவாங்க. அவங்க நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்ம அவங்க காலில் கொஞ்சம் ஒரு வாட்டி தண்ணியை ஊற்றி விட்டுட்டு அவங்களுக்கு காசு இல்லைன்னா அரிசி இல்லைன்னா ஏதாவது ஸ்வீட் ஏதாவது ஒரு பொருள் கொடுக்கணும் நண்பர்கள். கொடுத்தோம்னா அவங்க வாங்கிக்கிட்டு அடுத்த வீட்டுக்கு.